Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேலஸ்லாம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அந்த வீடியோவை போட்டிருப்பேன், அதோடைய கண்டினியூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் weight loss combo, skin oil, hair oil, calcium and iron powder. அதாவது இந்த கால்சியம் அண்ட் அயன் பவுடர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இடுப்பு வலி, முதுகு வலி, இல்லை சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்களுக்கு பீரியட் ப்ராப்ளமாக இருக்குது, யாராக இருந்தாலுமே இதை யூஸ் பண்ணலாம். சின்னவங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள், இந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளுடைய weight loss combo, weight loss வந்து நீங்கள் நேச்சுரலாக பண்ணணும், ஹெல்த்தியாக பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். மூணு வேளைக்கு தேவையான ப்ராடக்ட்டை நம்மளே கொடுத்துருவோம். நீங்கள் மூணு வேளைக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்மளே கொடுத்துருவோம். இருபத்தி ரெண்டு நாளைக்கு வரும் நீங்கள் ஒரு வாட்டி இந்த காம்போ வாங்கினாவே. ஸோ இது மாதிரி hair oil, skin oil, glow serum, Kumkumadi serum, Kumkumadi lip lightening cream, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றதையும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அதை நீங்கள் பாருங்கள். வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இங்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணுவோம். அங்கே உள்ள உள்ள அந்த அரண்மனை, அரண்மனைனே வருது, அந்த பேலஸ் உள்ள அரண்மனையும் பேலஸும் ஒன்றா மச்சான்?
ஆமாம்,
ஆமாவா? உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் பார்க்கறதுக்கு ஆசை. ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சதே பெரிய ஆசையாக இருந்தது எனக்கு. அடடா, எத்தனை வருஷமாக பார்க்குறோம், அப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோன்னு. அந்த கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கதவுக்கு மேலேயும் அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளவு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து அந்த வீட்டு ஓனர் தான், அவங்களும் இதில் ஒரு ஓனரு. அவங்களுக்கு வந்து இங்கே தான் கல்யாணம் நடந்துச்சா. அதே மாதிரி இப்போ அம்மா ஒருத்தவங்க வராங்கல்ல நம்ம கூட க்ரீன் கலர் சாரி போட்டுட்டு, அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஒருத்தவங்க தான். அவங்களுடைய ஃபோட்டோ கூட எங்களை கூப்பிட்டு காமிச்சாங்க. ஏதோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து இவங்க தான், நம்ம கூட வந்தாங்களே இவங்க தான். ஸோ அவங்க அதை ஆசையாக காமிச்சாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அந்த வீட்டில் வாழ்ந்தவங்களை பார்க்குறது எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது மனசுக்கு. அப்படியே உள்ளே போய் பார்த்தா ஒவ்வொரு ரூமுமே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி தான் இருக்குது, பெருசாக இருக்குது. அதே மாதிரி அந்த இந்த ஏரியா பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நான் படத்தில் பார்த்துருக்கேன், நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்துருக்கேன். பட் இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப ஆசை, அந்த சன்லைட்டு டைரெக்டாக வரும், மழை தண்ணி உள்ளே நம்மளுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செடி வச்சு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. அது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த இடமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இது வந்து அவங்க யூஸ் பண்ண சேர் போல இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் நடந்து வர்றேன் மச்சான், நீ எடுற மச்சான் அப்படின்னு சொல்லி மகியை முன்னாடியே உள்ளே அமுச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வந்து இந்த சைடு பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்மளுக்கு வந்து கிச்சன் வரும்.
இவ்வளோ நாளாயிடுச்சு. இங்கே இருக்க செவுரு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பள பள நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
அப்படியே வழுவழுன்னு இருக்குது, தொட்டு பார்க்கவே ஆசையாக இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்போ யூஸ் பண்ணது, இங்கே இருந்தவங்க, இந்த வீட்டில் இருந்தவங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா அதுதான் அப்போ நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே இருந்திருப்பாங்களாம் இந்த வீட்டில். அப்போது அந்த எல்லாருக்கும் சமைக்கிறதுக்கு அடுப்பு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அடுப்பு, இந்த மாதிரி அடுப்பு தான் இருக்குது, லைனாக இருந்துச்சு. அதே மாதிரி இது பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இது. இது வந்து என்னென்னா கரண்டி எல்லாம் தொங்க போடுறதா, ஏதோ தொங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது மாதிரி கரண்டி, சின்ன சின்ன ஸ்பூனு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொங்க போடுறது. அது வந்து மரத்தில் தான் செஞ்சுருக்காங்க அந்த கரண்டி, அந்த தொங்க போடுற விஷயம் இது எல்லாமே.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஆத்தங்குடி டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதுவா. அதனால இதுவே எனக்கு வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த கதவுல அந்த நிலையில கொடுத்த டிசைன் இது அவ்வளவு அழகு. அந்த டிசைன்லாம் பார்க்கறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான் நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக சுற்றி பார்த்தது.
எப்படி விளையாடுற பாருங்க முன்னாடி ஒருத்தன் மாடிக்கு.
ஆமாம், ஏ அவன் போனான் பார்த்தீங்களா ஒரு பாதை, அந்த இடத்துல ஒரு ரூம் இருக்குது. அப்படியே மாடிக்கு ஏறி வந்தோம் அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரூம்ஸ் இருக்குது. இது அப்படியே இப்படி நேராக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வராண்டாவாக இருக்கா. இதில் அழகான ஒரு மர ஊஞ்சல் தொங்கிட்டு இருந்துச்சு. நிறைய ரூம்ஸு. அதுதான் நம்ம வந்து அத்தனை பேர் தங்குறோன்னா அத்தனை பேருக்கு ரூம் வேணும்ல, அது மாதிரி ஏகப்பட்ட ரூம்ஸ் இருந்துச்சு. எனக்கு கற்பனை அப்படியே ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த வீட்டில் அவ்வளவு பேர், அவ்வளோ அந்த சைட்லேருந்து இந்த சைடு பார்க்கலாம், இந்த சைட்லேருந்து அந்த சைடு பார்க்கலாம், கீழே இருக்கிறவங்கள பார்க்கலாம். ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் இருந்த வீட்டில் வந்து அழகாக அவங்க பேசி சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கற்பனை வந்துடுது, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி அங்கே யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் நிறைய ரூம்ஸும் இருக்குது. இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அந்த லாஃப்டில் போட்டிருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு படி கொடுத்துருந்தாங்க. இந்த மொட்டை மாடிக்கு போகிற பாதை இது, அது மட்டும் ரொம்ப குட்டி படியாக இருந்துச்சு. அப்படியே வளைவாக இருந்துச்சு, வட்ட வட்டமாக இருந்துச்சு. அப்படியே மேலே ஏறி வந்தோன்னா சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருந்து பார்க்குற வியூ இருக்கு பாருங்களேன், அவ்வளவு அழகு.
அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்சுவலாக தான் நேற்று சொன்ன மாதிரி எங்கள் வீடு ப எங்கள் ஊர் பக்கத்தில் அது.
ஆமாம்,
அதிகபட்சம் நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணால் போதும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இத்தனை நாளாக தெரியாமல் போச்சே அப்படின்னு எனக்கு தோணுச்சு எனக்கு.
அங்கே பாரு தம்பி ஓடுறத.
ஸோ நம்ம வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட்டெல்லாம் யாராவது வந்தாங்கன்னா அப்படி ஜாலியாக அவுட்டிங் போகிற மாதிரி இருந்தால் இங்கெல்லாம் போயிட்டு வரலாம் அடிக்கடி.
தாராளமாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடிக்கு வந்த உடனே அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை வீடும் பார்த்தீங்கன்னா அதோடைய மேல் பக்கம் தெரிஞ்சது. செம்ம ஹாப்பியாக இருந்தது பார்க்கும்போது. ஆனால் சூடு, சரியான சூடு.
அதே மாதிரி இங்கே வந்து ஒன்று ரெண்டு வீடு மட்டும் அப்படி கிடையாது, எல்லா வீடுமே மொத்த தெருவுமே அந்த மாதிரி பெரிய பெரிய பேலஸாக தான் கட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
ஆமாம்,
எல்லாமே அப்படிதான் இருக்குது. பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுறது வந்து ஒரு அந்த தெருவில் வந்து ஒரு ரெண்டு வீடு மட்டும்தான் உள்ள பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கு.
மற்ற எல்லா வீட்லேயும் ஆளுங்க இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க. எல்லா வீட்லையும் அந்தந்த வீட்டை சொந்தக்காரங்க அந்தந்த வீட்டில் தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு சிலர் மட்டும் இங்கேருந்து வெளியில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஃபாரினாக அங்கங்கே போய் செட்டில் ஆயிருக்காங்களே, அப்போ அவங்களுக்கு இந்த ஊரில் இங்கே இருந்தாக்கா அவங்களுக்கு சூட்டபுள் ஆகாதுன்னு சொல்லி வெளில போய் செட்டில் ஆயிருப்பாங்க. முக்கியமான ஃபங்க்ஷன் கல்யாணம், காது குத்து, போக்குவரத்துக்கு வந்து போய்க்குவாங்க.
ஆமாம். இது இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த வாசல் உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய வராண்டா, அப்படியே அழகாக எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம்.
ஃபோனு
இது பார்த்தீங்கன்னா ஃபோனுன்னு மகி எனக்கு சொன்னார். அது ஃபோன் தானே மச்சான், அந்த காலத்து ஃபோன் பா இது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஃபோன் தான் ஃபோன் தான்
நான் அது பக்கத்துலலாம் நின்று அப்படியே ஜாலியாக எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா பெரிய டேபிள், பெரிய டேபிள், இதில் பெஞ்சா, இதில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு முப்பது பேர்கிட்ட உட்காரலாம் மச்சான், அழகாக உட்காரலாம்.
பெஞ்சு. ம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நான் நடந்து வர்ற இடம் அவ்வளவு அழகு. இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த சாமியோட இது சொன்னேன் இல்லையா, எல்லார் வீட்டு வாசல்லையும் வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் காரை அங்கேயே நிப்பாட்டிட்டோம். எனக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடு மகி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிப்பாட்டிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு வீடு, அது மண்டபமா வீடான்னு தெரியல.
பட் அந்த இடத்துல காது குத்து நடந்துட்டு இருந்தது, நிறைய பேர் இருந்தாங்க. அங்கேருந்து அப்படியே நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா இன்னொரு வீடு. இதுதான் வந்து அந்த லக்ஷ்மி பேலஸ்னு ஃபஸ்ட்டு போன வீ பி வீடோடைய பேர் வந்து எனக்கு சரியாக நினப்பில்லை. இது உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டர்னுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் அந்த தூணுடைய டிசைன் வேறு. ஒரு வீட்டில் வந்து அப்படியே ரவுண்டாக மொழு மொழுன்னு வச்சுருக்காங்க. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல வீடு, இதுக்கு முன்னாடி ஒரு வீடு பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து எல்லாமே ரோஸ் வுட் அப்படின்னு சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க எல்லாமே ரோஸ் வுட்டுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ரோஸ் வுட்டு தான் ஃபுல்லாக.
இந்த வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா மாடிக்கெல்லாம் அலோவ் பண்ணாங்க. மொட்டை மாடிக்கு போகலை, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மட்டும் பார்த்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீடு இதெல்லாம் வந்து உள்ளே போகலை, வெளியில இருந்து பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு. கானாடு காத்தான்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டில் வந்து இந்த கைவினை பொருட்கள் எல்லாமே, அடுத்து பார்த்தீங்கன்னா சேலை வந்து அங்கேயே நெசவு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அப்பா தான் அவங்க வந்து சேலை நெய்யறாங்க. அவங்க வந்து ரொம்ப அன்பாக உள்ளே வந்து ரெண்டு அப்பா பார்த்தோம், இவங்க ஒன்றும் இன்னொரு அப்பா பார்த்தோம், அப்புறம் ஒரு அம்மா பார்த்தோம். எல்லாருமே அவ்வளோ அழகாக அன்பாக பேசுகிறாங்க அங்கே இருக்கிற எல்லாருமே. அதே மாதிரி தம்பி பாப்பாவை வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா கூட கூப்பிட்டு நிற்க வச்சு அதுக்கப்புறமா நான் செஞ்சு காட்டுறப்பா, நீங்கள் வெளியே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க செய்கிற விஷயத்த நம்மளுக்கு அனுமதி கொடுக்குறாங்கல்ல, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதனால அடுத்து பார்த்தீங்கன்னா மகி சொன்னாங்க, இந்த ஊரில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த சாரீ, நீ சாரீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி.
இது செட்டிநாடு சாரீஸ் இருக்குல்ல, அவங்க அந்த சாரீஸ் இது நல்லா இருந்தது எல்லாமே கொஞ்சம்.
காட்டன் சாரீஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் அந்த பார்டர் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊருடைய வீடுகளில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், அதை வந்து சாரியில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க தெளிவாக. அது நம்மளுக்கு வந்து சட்டுன்னு சொல்ல தெரியலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூடை பொருட்கள்லாம், அதாவது கைவினை பொருட்கள், கைத்தொழில் அது நிறைய இருந்துச்சு. உள்ள சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகழகாக இருந்துச்சு. நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு இந்த கல்யாணி காட்டன் மாதிரி லேசாக இருக்கிற சாரீஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகான சாரீஸ்லாம் இருந்துச்சு. நான் போன உடனே அந்த சிமெண்ட் கலர் சாரியை தான் தொட்டேன். அப்புறம் மகி சொன்னார், அந்த கட்டம் கட்டமாக போட்டிருந்தது அந்த சாரீ உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லி அதை எடுக்க சொன்னாங்க. இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா அந்த சாரியை. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சாரீஸ் பார்த்தோம். அப்புறம் அவங்க சொன்னாங்க லேசாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருப்பேன், ரொம்ப ஹைட் கிடையாது. எனக்கே ஒரு வாட்டி செக்கப் அப்போ தான் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்னு சொன்னாங்க ஹைட்டு செக் பண்ணி. எனக்கு அப்போ தான் தோணுது, எது நம்ம அஞ்சு புள்ளி அஞ்சா ஏதோ போட்டிருந்ததுல மச்சான், அஞ்சு புள்ளி அஞ்சு இல்லை மச்சான், அஞ்சு ஐம்பதா என்னவோ போட்டிருந்துச்சு. ஆனால் என்னோட ஹைட்டு இவ்வளவா அப்படின்னு நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு தோணுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பார்டர் சாரியெல்லாம் நான் கட்டுனா நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு. இப்போ இந்த டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு அர்த்தம் சொல்லியிருந்தாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில், காசு மாலை, யானை, தேர் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா காசு மா இது ருத்ராட்சப்பட்டை, ருத்ராட்சம், யானை, ஒன்று ஒன்றுக்கு கும்பம், ஒன்று ஒன்றுக்கு ஒரு இது சொன்னாங்க.
அதான் இதில் தான் காசு மாலை செல்லம், யானை, ருத்ராட்சம், ஆ
அது
அதான் அந்த மாதிரி ஒவ்வொரு இது சொன்ன இவங்க சொன்னாங்க.
சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லேசாக நம்ம கட்டுனா ரொம்ப வெடிப்பாக இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப ஹெவி ஃபீலாகவே இருக்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அம்மா அவங்க கட்டியிருக்காங்கல்ல அந்த மாதிரி புடவை வேணும்னு சொன்னதுனால மகி கிட்ட இதை காமிச்சாங்க. பட் என்னன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய பார்டராக இருந்துச்சு, அதனால நான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. இது வந்து அவங்க பார்த்தீங்கன்னா சேலை நெய்கிறாங்களா அந்த த்ரெட்டுங்களா, அவங்க வந்து இந்த கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு என்ன நூல் வருதோ அதை வச்சு தான் நாங்கள் சேலை செய்வோம்ப்பா, அந்த கலர்ஸை வச்சு மட்டும்தான் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் வச்சு பார்த்துருந்தேன், சூப்பராக இருந்துச்சு.
அதே மாதிரி சாரியோடைய நெருக்கத்தை அவங்க வந்து கணக்கு சொன்னாங்க. இத்தனை இலைகள் அப்படின்னு சொல்லி கணக்கு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
இத்தனை இந்த இலைகள் அதிகமாக அதிகமாக அதோடைய திக்னஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
ஆமாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா முடிவே பண்ணிட்டேன், இந்த வாட்டி நான் மூணு சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மூணு சாரியும் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு விளாக்ல காட்டுறேன். இந்த கீ பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம குடியிருந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈக்குவலாக ஒரு கீ இருந்துச்சு, ஆனால் இது அதை விட பெருசாக இருக்குது. ஸோ சாரீஸ்லாம் எடுத்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அப்பா வந்து சின்ன சின்ன சொப்பு ஜாமான்லாம் தம்பி கொடுத்துருந்தாங்க. அதையே வாங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆத்தங்குடி பேலஸ் அங்கே வந்தாச்சு. இது வந்து வெளியில வந்து பார்த்த உடனேயே எங்களுக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆஹா, இது உள்ள போய் ஒவ்வொரு இடத்தையும் எவ்வளவு பார்த்துட்டு என்னென்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போறோமோ அப்படி இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் புஸ்குன்னு ஆயிடுச்சு, ஏன்னா கீழே மட்டும்தான் அவங்க பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க.
இல்லை, நம்ம வந்து அந்த கானாடு காத்தானில் பார்த்தோம்னா அதை விட அந்த பேலஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
செம்ம அழகா இருந்துச்சு.
பட் வுட்டு ஒர்க்கு நம்ம வந்து கானாடு காத்தானில் பார்த்து தான் வுட்டு ஒர்க்கு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. பெருசு அது, ரொம்ப நீளம் அகலம். இது வந்து நீளம் அகலத்தில் கம்மி தான், பட் பெயிண்டிங் ஒர்க்கு எக்ஸ்ட்ரானரியாக இருந்ததுங்க.
அது வந்து எங்களுக்கு தோன்றது தான் நாங்கள் சொல்கிறோம். இன்னும் மற்றவங்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கலாம். பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த வீடு வந்து ரொம்ப நீளம் அதிகமாக தோணுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு.
நீளம் அதிகம்,
பட் இந்த வீடு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹால் விட்டுருக்காங்க. அதே மாதிரி அந்த பெயிண்டிங் மேலே நம்ம அண்ணாந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அழகு, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
அதெல்லாம் வந்து என்னால் விவரிக்க முடியலை, நீங்கள் நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா அதான் நான் சொன்னேனே, எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சென்டர் பிளேஸ் இருக்குது. அதே மாதிரி சைடில் நடந்து போகிறது, அப்புறம் வந்து அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெண்டு ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பிக்சருக்கு அர்த்தம்லாம் தெரியல, பட் இதில் தான் இந்த வீட்டில் தான் நான் பார்க்குறேன் இந்த மாதிரி.
இவங்க ஜன்னல் கூட சும்மா வச்சு வைக்கல, ஜன்னல் மேலே கூட அழகான பெயிண்டிங் இருக்குது.
ஆமாம்,
பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது.
ரொம்ப அழகழகாக இருக்குது.
இவ்வளோ சு ஏன்னா மெனக்கடல் அதிகம், இவ்வளோ மெனக்கெட்டு அந்த பெயிண்ட் பண்ணவங்கள தான் பெரிய விஷயமா பாராட்டணும்.
ஆ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்க ஒரு ஹால் பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த ஹாலு இதே மாதிரி வலது பக்கம் இடது பக்கம் ஹால் இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அப்படியே உள்ள ஹால் போகுது. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த ஹால் மகி சொன்னார் எனக்கு அந்த இடத்த காமிச்சு, இந்த இடத்துல தான்ப்பா மேலே தாளெல்லாம் வாசிப்பாங்க, இந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த இந்த ஹால் பார்த்தீங்கன்னா செகண்ட் இந்த சைடு வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கபோர்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு அந்த பக்கம் வந்து அதுதான் நம்ம கணக்கு போடுறோம்ல, இவ்வளோ பெரிய வீட்டில் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு பாத்திரம்லாம் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்னு. அது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காப்பரில் வந்து டீ போடுறது, அடுத்து இட்லி குண்டா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு அது ஆசையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங், அந்த காலத்து கடிகாரம் இருக்கும்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். நீங்கள் பார்க்குறீங்களா, ஒவ்வொரு பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகு. அதே மாதிரி அந்த தூண் பக்கத்தில் டிசைனு, இது வந்து செம்ம ஸ்பெஷலான இடம், மேலே விடலையே அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஹாலு அப்படியே நம்ம மேலே பார்த்தோன்னா சுற்றி பால்கனி வருது, அது மேலே நின்று அப்படியே நம்ம கீழே பார்க்கலாம் அப்படி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு நடுவில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, மேலே சீலிங்கில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே செம்ம அழகு. அதனால தான் எனக்கு இன்னும் ஏக்கமாக இருந்துச்சு, மாடியவும் பார்த்துருந்தா எவ்வளவு அழகாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அந்த கண்ணாடிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் வெளியில வந்தாச்சு. ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் அவங்க டைம் சொல்லியிருந்தாங்க, நம்ம அதுக்குள்ளேயே பார்த்துடலாம் கீழே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உக்கார்றதுக்கான ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க.
எனக்கு என்ன ஃபீல் ஆயிடுச்சுன்னா, நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு விசிட் இங்கே போயிட்டு வந்திருக்கலாமோன்னு எங்களுக்கு தோணுச்சு.
அப்படி தோணுச்சு.
அப்போ தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஏன்னா நம்ம புதுசாக அந்த மாதிரி பொருட்கள் வாங்காட்டியும் அந்த ஊர்லேயே வந்து என்னன்னாக்கா அந்த செட்டிநாடு வீடெல்லாம் வந்து டெமாலிசிஸ் பண்ணுறாங்களே, அப்போ அந்த பில்லர்ஸ் அந்த இதெல்லாம் வந்து அங்கே வந்து செகண்ட் ஹேண்டாக விற்கிறாங்க.
ஏன்னா ஆமா, கதவு இது எல்லாமே வச்சிருக்காங்க
ஆ நம்ம அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. அவ்வளோ விஷயங்கள் சூப்பராக இருந்தது. நாங்கள் என்ன இன்னொரு விசிட் அங்கே போகிறப்ப அந்த கதவெல்லாம் விற்கிறாங்களே அந்த இடத்துல நான் காட்டுறேன்.
எல்லாமே. கண்டிப்பா கண்டிப்பா இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆசையா இருக்குது. பட் என்னன்னா நல்ல வெயில்ல போகாம ஒரு ஈவினிங் டயத்துல வெயில் இதுவான நேரத்துல நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், கார்ல போக வேண்டாம், பைக்ல போக வேண்டாம், அங்க போய் இல்லை செல்லம் அங்க எங்கேயாவது போய் காரை பைக்கை நிப்பாட்டிட்டு அந்த தெருக்களுக்குள்ள சும்மா நடந்து போகணும்.
பைக்கில். ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு அழகா இருக்குது உண்மையாவே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காரைக்குடி போகலாம், அங்க வந்து சில இடங்கள்லாம் இருக்குதுப்பான்னு இவர் நோட் பண்ணிட்டு வந்திருந்தாரு. போற வழியில பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சோம். அங்க அக்கா ஒருத்தவங்க அந்த கரும்பு ஜூஸ் விற்கிற அக்கா சொன்னாங்க, இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க உங்க ஒய்ஃப் உங்க பிள்ளைங்களெல்லாம் நிறைய இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் காட்டுங்க, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் போக முடியல, ஏன்னா வேலை வேலைன்னு போகுது, சம்பாதிச்ச காசெல்லாம் செலவுகள் ஆயிடுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சரியா கேர் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த நேரத்தை இதையும் நான் சொல்லிக்கிறேன்.
இது வந்து ஆயிரம் ஜன்னல் வீடு இது.
ஆயிரம் ஜன்னல் வீடு, ஆனால் உள்ளே போய் பார்க்க முடியல, அதனால வெளியில இருந்து ஆயிரம் ஜன்னல் இருக்கான்னு எண்ணிட்டு இருந்தோம். ஸோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ஜென்ஸும் அண்ணா தம்பி எல்லாருமே இந்த வீடியோலாம் பார்ப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒய்ஃப் கூடயும் பிள்ளைங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சும்மா மாதம் ஒரு வாட்டியோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. ஏன்னா ஜென்ஸ் எல்லாருமே வெளியில போகிறோம் வரோம், ஆனால் லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ வேலைகள் இருக்குது, எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும். ஸோ அதனால அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்தினா நல்லா இருக்கும், இன்னும் ஃபேமிலி சந்தோஷமா இருக்கும். அதனால தான் சொல்ல வரேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஃபுட்டு தான் எனக்கு வேணும்னு ஒரு ஹோட்டலை தேடி பிடிச்சி ஓடுறது பறக்கிறது ஊறுறது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டோம். அது மகி ரொம்ப ஆசைப்பட்டார், இந்த மாதிரி ஹோட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்தந்த ஊர் ஸ்பெஷல்.
ஆனால் பில் அதிகம். நம்ம ஊர் சிக்கன் பிரியாணி நூற்றி பத்து, அங்கே முந்நூற்றி இருபது தூக்கி அடிச்சிருச்சு இன்னும் ஒரு அடியா.
ஆ எனக்கே இப்போதான் தெரியுது. பட் இருந்தாலும் ஓகே, நம்ம வந்து சம்பாதிக்கணும், அதை வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களுக்காவது நம்ம செலவு பண்ணணும், சுப செலவுகள் இது எல்லாமே.